வந்துட்டுது, ரோட்டுக்கு வந்துட்டு. அம்மாளாச்சி. ஆமா கூட எப்படி வருதுன்னு பாருங்க தண்ணி. இன்னும் தொடர்ந்து இங்க ரோட்டுக்கு வந்துட்டு, இங்க ரோட்டுக்கு ஏறிட்டு இந்த மலைக்குள்ளே ஒரு கல்யாணம் நடக்க போகுது வற்றாப்பளையில. பாருங்க என்ன காத்தடிக்குன்னு சொல்லி பாருங்க. என்ன கடவுளே, காத்தண்டா காத்து அப்படி காத்தடிக்குது. மக்களே இங்க பாருங்க. முழுக்க சரிங்க, இங்கே வயல் முழுக்க சரி. எல்லாருக்குமே வணக்கம். இந்த காணொலியில முல்லைத்தீவு மற்றும் வற்றாப்பளை அண்டிய பகுதிகள் வந்து எப்படி இருக்குது, இந்த மழை சீற்றம் காரணமாக இடங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில வந்து காட்ட போறேன். உண்மையிலே வந்து இன்றைக்கு சூறாவளி ஏற்படுவதற்கான அதிக சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வந்து சொல்றாங்க. மாலை 2 மணி இல்லை மாலை 6 மணியில முல்லைத்தீவுக்கு இந்த சூறாவளி வரலாம் என்று சொல்லி கதைக்கிறாங்க. இந்த ரீதியில அதிகமா நல்ல காற்று வீசி கொண்டிருக்குது, அதிகமா நல்ல மழை அடிச்சு கொண்டிருக்குது. அதை தாண்டி நிறைய இடங்கள்ல பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. வற்றாப்பளை கோயில் அண்டிய பகுதிகள் எல்லாமே வந்து நீர்ல மூழ்கி இருக்குது. அது மட்டும் இல்லாம மக்களுடைய வயல் நிலங்கள், வீடுகளுக்கு எல்லாம் நிறைய வீடுகளுக்கு நீர் போயிருக்குது. இந்த இடங்கள் எல்லாமே வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோல வந்து காட்ட போறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்க. மற்ற இன்னொரு வீடியோ, மக்கள் எல்லாருமே வந்து வெளியில தெரியாம வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது ஒரு சேஃப்டியான ஒரு விஷயம். ஓகே, வயல் நிலங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்குது. இது வற்றாப்பளை கோயிலுக்கு போற பகுதி முழுக்க முழுக்க இந்த வயல்கள் வந்து நிரம்பி வழிகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, வயல் முழுவதுமாக வெள்ளம் நிரம்பி இருக்குது. அங்காலையெல்லாம் ஃபுல்லா மூடிட்டுன்னு. ஆமா, அங்க இங்கால பகுதியில் கொஞ்சம் ஓகேயா இருக்குன்னு, வீடு பகுதியில் கொஞ்சம் ஓகேயா இருக்குது. இங்கால தான் அம்மா இங்க பாருங்க, இந்த வயல் பிரதேசங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி முழுவதுமாக வெள்ளம் தான். மக்களே இங்க பாருங்க, வெள்ளம் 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 போவ சரிங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் வயல் பிரதேசம். நெல் விளைவிச்சிருந்தது முழுவதுமாக மூடி இருக்கு பாருங்க. இப்படி தண்ணி நிக்குதுன்னு பாருங்க. இங்கால வீட்டு பகுதிகளுக்கு எல்லாம் போயிருக்குது.
இந்த பகுதியெல்லாம் ஃபுல்லா சரி என்ன? ஆமா. இல்ல, இன்னும் பெய்ய மாட்டா சொல்லி இந்த ரோட்டாலே போயிடலாம் என்ன? ஆமா. இதுக்கெல்லாம் ஃபுல்லா வயலா இருந்தா வயல் இருந்த பகுதியில் பாருங்க, இங்க ரோட்டுக்கு வந்துடுது. ரோட்டுக்கு வந்துடுது. அம்மாளாச்சி. இங்க அழகா. அட, இங்க ரோட்டு ரோட்டாவுலே மேவ போகுது என்ன? இன்னும் கொஞ்சம் பண்ணா சரி. இதுக்கெல்லாம் கோயிலுக்கு வரது நம்மெல்லாம். இங்க யாரு? இங்க ரோட்டுக்கு வந்துட்டு, இங்க ரோட்டுக்கு ஏறிட்டு. ஆமா. இது கோயில் அண்டிய பகுதி பாருங்க, அப்படியே சுத்தி காட்டுறேன் கோயில் எப்படி இருக்குது. இல்ல, கோயிலை சார்ந்த பகுதிகள் எல்லாமே வந்து வெள்ளத்துல மூழ்கி இருக்குது. இங்கால சரி என்ன? ஆமா, கோயிலுக்குள்ள போயிருக்குமா இல்லைனா? பாதையில கொஞ்சம் ஓகே இருக்கு. இதுல இன்னும் கொஞ்சம் பண்ணா கதை சரின்னு நினைக்கிறேன் என்ன? அப்படியே கடல் மேல நந்திக்கடலோட அப்படியே சேர்ந்துடுது என்ன? நந்திக்கடலோட சேர்ந்துடுது அப்படியே. ஆமா. ஆமா, இன்னும் கொஞ்சம் பண்ணா ஃபுல்லா நிரம்ப போகுது. முக்காவாசி நந்தி, அட, மாடுகள் எல்லாம் அதுக்கு போடா, புதவுளிக்கெல்லாம் விழுந்தாலும் போகாது. இது கோயிலின் பின்பகுதி பாருங்க. அங்க வேற இந்த கடவுளே. தள்ளி நிப்பாட்டு, இதுக்குள்ள போய் என்ன? நிப்பாட்டு, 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 இப்படி நிப்பாட்டு, இதுல நிப்பாட்டு. இங்க பாருங்க. அம்மா, நந்தி கடல் எல்லாமே பாருங்க முட்டி இங்கால தண்ணி இங்கால வந்துட்டு பாருங்க. கோயிலுக்குள்ள வந்து கொண்டு இருக்குது. இப்ப என்ன மாதிரி கொஞ்சம் மட்டும் சொல்லிச்சுன்னா கோயிலுக்கு எல்லாம் ஃபுல்லா வரும். அந்த அளவுக்கு நிலைமை இருக்கு. இங்க பாருங்க, நந்தி கடல் ஃபுல்லா முட்டிட்டு. ஆமா, இங்க பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க தண்ணி. இன்னும் தொடர்ந்து மழை பெய்யுமே இருந்து சொல்லி சொன்னா கதை சரி.
இந்த கடவுளே, இங்க வேற இந்த கடவுளே, அன்னதான மடம் எல்லாம் சரியா பாருங்க. நந்தி கடல் எப்படி அடிக்குன்னு பாருங்க தண்ணி இங்கால. ஆமா, இன்னொரு கொஞ்சம் மட்டும் சொல்லி சொன்னா தண்ணி எல்லாம் அப்படியே உள்ளுக்கு மறுபடியும் வெள்ள மேல வாடு. இங்கால கோயிலுக்குள்ள வந்துட்டுது. இந்த பகுதியை பாருங்க. ஆமா, ஃபுல்லா வெள்ள காடை தான் கிடக்கு அப்படியே. இது ஆலயத்தின் முன்பகுதி. எடு. இங்க பாருங்க மக்களே.
கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி நட்சத்திரம் அஸ்தம்.
ஆமா,
இன்று காலை
இப்படி நிக்குது நேரம் பெரிய கடலாவே மாறிட்டு அப்படியே ஃபுல்லா இங்க பாருங்க, இதுக்குள்ள வந்துட்டு ஃபுல்லா கோயிலுக்குள்ள எல்லாம் வந்துட்டு.
5 வரை. திரை திதி துவாதசி.
காற்று எப்படி அடிக்குது இன்றைக்கு வந்து
நல்ல நேரம் காலை 11:30 முதல் 12 வரை.
இந்த கட்டுகள் இருக்கிறபடியா கோயிலுக்குள்ள வரையில, மற்றபடி ஃபுல்லா அப்படியே உள்ளுக்க வந்துட்டு கடல்லாம்.
மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் 12 முதல் 1:30 9 வரை.
இந்த பகுதியெல்லாம் பொங்குற இடம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் ஃபுல்லா வெள்ளம் வந்துட்டு. ஆமா, இன்னும் கொஞ்சம் வெள்ளத்து நல்லா பெய்யும், மழை பெய்யும்னு சொல்லி சொன்னா கோயில் எல்லாம் ஃபுல்லா தண்ணி வந்துடும். இந்த பகுதி எல்லாமே ஃபுல்லா வெள்ளம் ஆயிட்டு. ஆமா, இங்கால வெள்ளிட்டு உள்ளுக்க வந்துட்டு தண்ணி. இங்க பாருங்க, இங்க உள்ளுக்க வந்துட்டு தண்ணி. என்ற கடவுளே, இது இங்கே தானே ஐயர் வீடு.
ஓ, இது வந்து கோவிலின்
ஏன் கோயில் குருக்கள் வீடை பாருங்க.
கிழக்கு பக்க வீதி.
குருக்கள் போக இயலாது, அது கிழக்கு பக்க வீதி.
இந்த வீதி ஃபுல்
எந்த கடவுளே,
ஒரு பஸ் ஒன்று வந்து கொண்டு இருக்குது. இந்த ரோட்டால போயிடலாம்.
முழுக்க பாருங்க, முழுக்க தண்ணியே தான் கிடக்கு.
வாங்கிருக்கு. இது கொடுக்கறது அந்த வீடு எல்லாம் தண்ணி.
இது குருக்கள் வீடு பாருங்க, தண்ணி ஃபுல்லாக முட்டிட்டு. அந்த வீட்டுக்கு சரி போடுங்க.
அது
இறங்கலாமோ? இன்றைக்கு ஒரு இந்த மலைக்குள்ளே ஒரு கல்யாணம் நடக்க போகுது வெட்டாப்பள்ளியில. இது வேறங்க. ஆமா,
மழை இருக்கு.
என்ன கொடுமைடாப்பா இது. இங்க வேறங்க மக்களே, கடவுளே.
டேய், எப்படி நடந்து போகலாம் தானே? டேய், இப்படி நடந்து போகலாம் தானே? ஐயோ, முதல்ல வந்து நடந்துருக்கு, அது ஓடுவோம் போயிட்டு. இங்க வேறுங்க, உள்ள வெள்ளக்காடா தான் கிடக்கு அப்படியே. ஆ ஓ போவோமா. இங்க பாருங்க, பின்பகுதி எல்லாமே முட்டிடுது தண்ணி கோயிலுக்கு. இன்னும் கொஞ்சம் மண்டா கோயிலுக்குள்ள போ. பாருங்க என்ன காத்தடிக்கன்னு சொல்லி பாருங்க. என்ன கடவுளே, காத்தண்டா காத்து அப்படி காத்தடிக்குது. ஆமா கூட, ஆமா காத்தண்டா காத்து அப்படி காத்தடிக்குது. உண்மையிலேயே சூறாவளி வரும் போலாம் கிடக்குது. ஆமா இங்க தென்னி யாரு ஆட்டமாண்டா இங்க பேனைய பேர். அம்மா என்ன அடி அடிக்குதே, அட கடவுளே. ஆமா ஆமா, இதெல்லாம் பானங்க கொண்டு நிப்பாட்டி பஸ் அடிக்கிற இடங்கள் என்ன எப்படி இருக்கு என்ன கடவுளே. நல்ல காத்துக்கு பனை ஓலையெல்லாம் விழுந்திருக்கு பாத்தியே. நிறைய நிறைய பனை ஓலையை விழுந்திருக்கு. சும்மா ஓலைய விழாத பனை ஓலையெல்லாம் காத்துக்கு விழுந்திருக்கு. இந்த பார்த்து போ கூட. அம்மன் கோவில் நலன்புரி தொழிற்சி நிலையம். முழு வயலும் நாசம் தானே என்ன? உள்ள தண்ணி தான். ஆ
தண்ணி வடிஞ்சா அப்படி
ஓ வடிஞ்சா ஓகே, இல்லாட்டி கரைச்சலாம், அவ்வளோ நாசம் தான்.
2 நாளைக்கு மழை.
சரி, இங்கெல்லாம் வயலெல்லாம் சரி ஃபுல்லா சரி என்ன. இதுக்கு நேற்றைக்கு மீன் பிடிச்சிருந்தோம் உங்கள்ட்ட. ஆமா பாயுது தண்ணி என்ன.
ஏராளம்.
இங்காலையும் சரி வயல் நிலம் ஃபுல்லா சரி. அவ்வளோ வயலப்பா, ஐயோ கடவுளை பாவங்கள் இல்லை. இங்காலையும் சரி இங்குடா, ஐயோ இங்கெல்லாம் பாவம்டா ஆக்கல இங்குடா. வயலுக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் தான் கிடக்கு வயலுக்கு வேற. முழுக்க வந்துட்டு என்ன நந்தி கடல் ஃபுல்லா என்ன. ஆமாளாச்சு இங்கால இங்கால முழுக்க சரிங்க, இங்கால வயல் முழுக்க சரி.
ஆமா.
மரத்தடிக்கிற பயமா எடுத்து
போடா லூசு.
வேற எங்க போறேன்?
கொஞ்சம் தூரம் போ. இங்கால முழுக்க சரி என்ன? ஆமா, இங்கால முழுக்க சரி. அவ்வளோ வெள்ளம் தான் இந்த கடவுள். ஆமா, வயல் முழுக்க சரி. இல்ல, தென்னை மரத்தை மூடு. சீ, இது அது இது கீழே பதிவு தானே. நான் நினைச்சேன் தென்னை மரத்தை மூடி போடிக்குதோ. இந்தியால முழுக்க சரி வயல். ஆமா. ஆமா. இதெல்லாம் என்ன கருமம் போடாம. ஆ, தெரியல. இங்க இந்தியால ஃபுல்லா வயல் நிலம். ஆமா, இது தனியா நினைக்குது இப்ப இதுல.